வணக்கம், எம்ஜிஎம் ப்ராப்பர்ட்டிஸ்லேருந்து கவுஸ் பேசுகிறேன். இன்றைக்கி நீங்கள் பார்க்குறது ஒரு புது டபுள் பெட்ரூம் ஃப்ளாட்டு. ப்ராப்பர்ட்டி பற்றின முழு டீட்டெயில்ஸும் வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். முக்கியமாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணி ஆல் ஆப்ஷன் போங்க. அப்போ தான் நம்ம போடுற videos உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நாங்களே ப்ராப்பர்ட்டி செலக்ட் பண்ணி தான் போடுறோம், நீங்களே பார்த்தீங்கன்னா தெரியும். தொடர்ந்து நம்மளது videos அதிகம் வராது. ஏன்னா நாங்கள் ப்ராப்பர்ட்டி வைஸ் அது நல்லா இருந்தால் தான் நாங்கள் வந்து எடுத்து போடுறோம். அதனால் இந்த வீடியோஸை நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு கூட ஷேர் பண்ணலாம். அவங்க ஏதாவது நல்ல ப்ராப்பர்ட்டி தேடிக்கிட்டு இருந்தால் இது ஒரு யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷனாக இருக்கும் அவங்களுக்கு. இப்போ நம்ம ப்ராப்பர்ட்டி பார்க்குற ப்ராப்பர்ட்டி வந்து ஒரு corner property, south east corner land இது. இது வந்து வில்லிவாக்கம் பக்கத்தில் வரும். அதாவது வில்லிவாக்கம் மெட்ரோ ஸ்டேஷன் இப்போ ஒர்க் நடக்குது பாருங்க, அதுக்கு பக்கத்தில் வரும். அது போக வில்லிவாக்கம் ரயில்வே ஸ்டேஷனும் பக்கம். இந்த சைடு 100 ஃபீட் ரோடுக்கும் ஆக்சஸ் இருக்கு. நீங்கள் கெனால் ரோடு வழியாக நேராக 100 ஃபீட் ரோடுக்கு வரலாம். வெல் கனெக்டடுங்க. இது வந்து நார்த் ஜெகநாதன் நகரில் வருது. இது ஒரு அப்ரூவ்ட் லே அவுட்டு, பழைய பழைய லே அவுட்டு தான் இது. சவுத் ஜெகநாதன் நகர் வந்து ட்ராக்குக்கு அந்த பக்கம் வரும், டுவர்ட்ஸ் வில்லிவாக்கம் பஸ் ஸ்டாண்டு பக்கம். இது ட்ராக்கினுடைய இந்த சைடில் வர்றது வந்து இது நார்த் ஜெகநாதன் நகர். இதுல இருந்து நீங்க அப்படியே செந்தில் நகர், சீனிவாசா நகர், பாபா நகர் அப்படியே 100 ஃபீட் ரோட்டுக்கு வந்துடலாம். ஸோ எல்லா பக்கமும் கனெக்டிவிட்டி இருக்கு. சப்வே உங்களுக்கு ரொம்ப பக்கம். நம்ம வில்லிவாக்கம் பஸ் ஸ்டாண்டு போறதுக்கான சப்வே ஆக்சஸும் உங்களுக்கு பக்கத்திலே இருக்கு. மெட்ரோ வாட்டர் ட்ரைனேஜ் எல்லாமே இருக்கு. ஒயிட் ரோட்ஸுங்க, அப்ரூவ்ட் லே அவுட் இது. அதே மாதிரி இந்த ப்ராப்பர்ட்டியும் ஆஸ் பர் அப்ரூவல் தான் உங்களுக்கு. மொத்தமாக பார்த்தீங்கன்னா இது land ஏரியா கொஞ்சம் அதிகம். அதனால உங்களுக்கு வந்து 2 சிங்கிள் 5 டபுள் போட்டிருக்காங்க. இதில் இப்போ அவைலபிள்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 3 ஃப்ளாட் இருக்குங்க. செகண்ட் ஃப்ளோரில் ஒரு சவுத் ஃபேஸிங், அந்த வீடியோ தான் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. 1120 ஸ்கொயர் ஃபீட்டு. உங்களுக்கு வந்து யூடிஎஸ் பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் 40% ஆவரேஜாக வருங்க. நல்ல யூடிஎஸ் தான். ஃபினிஷிங் நல்லா இருக்குங்க. எல்லாமே வந்து 4x2 tiles, room சைஸ்லாம் நல்லா இருக்கும். 12.5க்கு 14, 11.5க்கு 14. அதே மாதிரி பால்கனி பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் பார்க்குற அந்த சவுத் ஃபேஸிங் ஃப்ளாட்டுக்கு வந்து 3 பால்கனி வருதுங்க. அதாவது ஒன்று வந்து கிச்சனில் வர்றது, அது சர்வீஸாக ட்ரீட் பண்ணிக்கலாம், சர்வீஸ் ஏரியாவா. அதே மாதிரி ஹாலில் ஒரு பால்கனி வரும், பெட்ரூம்லேயே ஒரு பால்கனி வரும். எல்லாமே ஃபுல் லென்த்துக்கு வரும். ரெண்டாவது வந்து பால்கனியில் கைப்பிடி சவுறு பார்த்தீங்கன்னா எல்லாமே அவுட்டர் சவுறு வந்து உங்களுக்கு 9 இன்ச் வாலில் தான் போட்டிருக்காரு. யூஸ்வலாக 4.5 பண்ணுவாங்க, இது 9 இன்ச் வாலில் பண்ணியிருக்காரு. அதே மாதிரி வாஷிங் மிஷினுக்கும் ஒரு நல்ல ப்ரொவிஷன் கொடுத்துருக்காரு. ஆஸ் பர் வாஸ்து தான் சவுத் ஈஸ்ட் கிச்சன் வருது. மற்றபடி எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்குங்க. குவாலிட்டி ஆஃப் கன்ஸ்ட்ரக்ஷனும் நல்லா இருக்கும் அந்த ப்ராப்பர்ட்டியை பொறுத்த வரைக்கும். இந்த ஃப்ளாட்டு வந்து நீங்கள் இப்போ அவைலபிள் ஸ்டேட்டஸ் பார்த்தீங்கன்னா செகண்ட் ஃப்ளோரில் சவுத் ஃபேஸிங் இருக்குது. அதே மாதிரி தேர்ட் ஃப்ளோரில் வந்து நார்த் அண்ட் சவுத் இருக்குது. அதில் வந்து ஒரு ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் அவைலபிள் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அவர் வந்து புக் பண்ணிட்டு இப்போ லோனுக்கு போயிருக்காரு. இன்கேஸ் அவர் ஏதாவது பேக் ஆகிற மாதிரி இருந்தால் அந்த வாய்ப்பும் நான் உங்களுக்கு தரேன். இந்த ஃப்ளாட் வந்து ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டி தான். நீங்கள் ரெடி டு ஆக்கிபை, ஆல்மோஸ்ட் ஒரு 80% ஒர்க்கு கம்ப்ளீட்டடு. பில்டரும் நல்ல பில்டரு. ஸோ நீங்கள் வந்து லோனுக்கு எலிஜிபிள் ப்ராப்பர்ட்டி. இந்த ஃப்ளாட்டை வாங்கணும்னு விரும்புகிறவங்க ஸ்க்ரீனில் டிஸ்பிளே ஆகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். முக்கியமாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டி. ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 7500 கோட் பண்ணுறாருங்க. 7500லேயே உங்களுக்கு GST included ஆகிடும். அது போக உங்களுக்கு இந்த EB, metro water, drainage charges, car parking எல்லாம் சேர்த்து ஒரு 5 லட்ச ரூபா வரும். ஓவராலாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டி இது. இந்த ஃப்ளாட்டை வாங்கணும்னு விரும்புகிறவங்க ஸ்க்ரீனில் டிஸ்பிளே ஆகிற நம்பருக்கு கால் பண்ணுங்க. தொடர்ந்து நம்ம சேனலோட தொடர்புல இருங்க. மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வாழ்த்துக்கள்.